விஜய் நடத்தி வரும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் மாவட்ட தலைவரான லெஃப்ட் பாண்டி மீது இப்போ ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுக்கு இடையூறாக இவர் வந்து பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதுக்காக அந்த வழக்கு போட்டிருக்காங்களாம். இவர் வந்து திறந்த வெளி காரில் போகும்போது இவருக்கு பின்னாடி ஒரு 100 காரு, அப்புறம் மாலை மரியாதை அப்படின்னு எல்லாத்தையுமே ரோட்லேயே வச்சு பண்ணி பயங்கரமான டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களாம். இதை தான் விஜய்னாவே அன்னைக்கு மேடையில் சொல்லியிருந்தார். நாங்கள் மாற்று அரசியல்னு சொல்லிட்டு பொய் சொல்ல விரும்பலை, பொய் சொல்ல வரல அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். மாற்று அரசியல் இல்லை அப்படிங்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவங்களும் 10ஓட 11ஆ தான் அரசியல் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ இருக்கிற அரசியலுக்கு மாற்று வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. அப்புறம் அங்கே வந்து நாங்கள் மாற்று அரசியல் இல்லை, அப்படி பொய் சொல்ல விரும்பலை அப்படின்னு வந்து சொல்கிறாரு மேடையிலேயே. அப்போ இவங்களும் அந்த குட்டையில் ஒரு மட்டையாக தானே இருப்பாங்க.